நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. என் குடும்பத்தினர் தினசரி ஏழு கிராம் எடுக்கிறார்கள். தங்கம் உமிழும் இந்த பாகிஸ்தான் நதியில் என்ன நடக்கிறது? நான் சிந்து நதிக்கரையில் என் கைகளால் தங்கம் தேடி வந்தேன். நல்ல நாட்களில் சுமார் ஒரு கிராம் தங்கம் கிடைக்கும். என் குடும்பத்தை கவனிப்பது எளிதாக இருந்தது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் பகுதியில் இந்த தங்கச் சுரங்க வேலையில் இயந்திரங்களின் பயன்பாடு தொடங்கியது. பல நூற்றாண்டுகளாக ஆற்று நீரிலிருந்து தங்கள் கைகளால் தங்கம் எடுத்து வந்த பழங்குடியினருக்கு இப்போது இடமில்லை என்று நான் உணர்கிறேன். இப்போது நான் இயந்திரங்களின் வேலை செய்பவர்களுக்கு கூலித் தொழிலாளியாக வேலை செய்கிறேன். அந்த தினக்கூலி சில நேரங்களில் கிடைக்கிறது, சில நேரங்களில் கிடைக்காமலும் போகிறது. பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள கில்கிட் பல்டிஸ்தானின் டியாமிர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஹபீபுல்லா இப்படி கூறினார். தங்கள் கைகளால் தங்கம் எடுத்து வந்த பழங்குடியினருக்கு இப்போது இடமில்லை என்று நான் உணர்கிறேன். இப்போது நான் இயந்திரங்களின் வேலை செய்பவர்களுக்கு கூலித் தொழிலாளியாக வேலை செய்கிறேன். அந்த தினக்கூலி சில நேரங்களில் கிடைக்கிறது, சில நேரங்களில் கிடைக்காமலும் போகிறது. பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள கில்கிட் பல்டிஸ்தான் டியாமிர் மாவட்டத்தைச் சேர்ந்த கிஸ்புல் ஹபீபுல்லா இப்படி கூறுகையில், அதாவது மேலும் கூறுகையில், ஆற்று நீரிலிருந்து தங்கம் எடுக்கும் வேலையை தனது மூதாதையர்களிடமிருந்து கற்றுக்கொண்டதாக சொல்கிறார். முப்பத்தி ஐந்து வயதான ஹபீபுல்லா அவரையும் சேர்த்து அவரது பழங்குடி மக்களில் பெரும்பாலானோர் தங்கள் வாழ்வாதாரத்தை ஈட்டத் தெரிந்த ஒரே தொழிலாளியாகவும் அவர் அதை குறிப்பிடுகின்றார். இந்த இயந்திரங்கள் வாடகைக்கும் கிடைக்கின்றன. அதே சமயம் வரலாற்று ரீதியாக இந்த தொழிலுடன் தொடர்பில்லாத சிலரும் நிலம் சொந்தமாக இருந்ததால் தங்கம் தேடுபவர்கள் மற்றும் இயந்திர உரிமையாளர்களுடன் சேர்ந்து இந்த வேலைக்குள் நுழைந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் பல ஆண்டுகளாக இந்த வேலையை கைமுறையாக செய்து வந்த ஆனால் பெரிய இயந்திரங்களை வாங்குவதற்கு வழியில்லாத நிலமும் சொந்தமாக இல்லாத பழங்குடியினர் நசுக்கப்பட்டுள்ளனர் என்று ஹபீபுகார் கூறுகிறார். பிரபல சுற்றுலா தலமான பாபுசார் டாப் பகுதியைச் சேர்ந்த ஆசம் கான், நான் இந்த வேலையை கைமுறையாக செய்து வந்தேன். ஆனால் என் பழங்குடியினருக்கு சொந்தமாக நிலம் இருந்தால் நாங்கள் இயந்திர ஆபரேட்டர்களுடன் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தோம் என்கிறார். கில்கிட் பல்டிஸ்தான் மற்றும் டயமிர் மாவட்டத்தில் நதியிலிருந்து தங்கம் பிரித்தெடுப்பவர்கள் பொதுவாக சோனாவால் பழங்குடியினர் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த பழங்குடியினருக்கு சொந்த சங்கம் கூட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை அவர்களது பகுதியில் இயந்திரங்கள் எந்தப் பங்கும் வகிக்கவில்லை என்கிறார் கபாயிலின் தலைவர் முகமது ரவ்வான். அதற்குப் பிறகு சில உள்ளூர் நில உரிமையாளர்கள் பல்வேறு வழிகளின் மூலம் இயந்திரங்களை கொண்டு வரத் தொடங்கினர். இப்போது இந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான இயந்திரங்கள் நிறுவப்பட்டு நதிநீரிலிருந்து தங்கம் எடுக்கப்பட்டு வருகிறது என அவர் கூறுகிறார். உள்ளூர்வாசியான அசீம்கான் இதை உறுதிப்படுத்துகிறார். தனது பழங்குடியினரின் நிலத்தில் இரண்டு இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளன என்கிறார் கூறுகிறார். எங்கள் பகுதியில் தங்கம் தேடுவதற்காக அரசு மட்டத்தில் நிலமோ அல்லது சிறப்பு இடமோ ஒதுக்கப்படவில்லை என்று கூறிய அவர், நான் இயந்திரங்களை நிறுவிய இடத்திலிருந்து சிறிது தூரத்தில் மற்றவர்கள் ஆறு முதல் ஏழு இயந்திரங்களை நிறுவியுள்ளனர். அதே சமயம் இந்த பகுதியின் சில கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் சுமார் நூற்றி ஐம்பது இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளன என்றும் கூறினார். பாகிஸ்தான் வடக்கு பிராந்தியங்களுக்கு பயணம் செய்தவர்கள் சிந்து நதிக்கரையில் மக்கள் மணலை சலித்து தங்கம் எடுப்பதை பார்த்திருக்கலாம். இருப்பினும் காலப்போக்கில் முறைகள் மாறிவிட்டன. இன்று நீங்கள் நீர்த்தேக்கங்களை சுற்றி பயணம் செய்தால் ஒன்றிரண்டு அல்லது நூற்றுக்கணக்கான இயந்திரங்கள் தீவிரமாக தங்கம் எடுக்கும் பணியில் ஈடுபட்டிருப்பதை காணலாம்.
டயமிர் மாவட்டத்தில் உள்ள சிந்து நதிக்கரையில், குறிப்பாக பாசா அணை.
சுமார் மூவாயிரத்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் நீளமுள்ள சிந்து நதி திபெத்தில் உள்ள மானசரோவர் ஏரியில் உருவாகி அரபிக்கடலில் கலக்கிறது. இது பாகிஸ்தானின் சமவெளிகளுக்கு பாசனம் அளிக்கிறது. இந்த நதி பல நூற்றாண்டுகளாக மனித நாகரிகம், கலாசாரம், வாழ்க்கை, மகிழ்ச்சி மற்றும் வருவாய்க்கான ஒரு முக்கிய ஆதாரமாக இருந்து வருகிறது. பாகிஸ்தான் சமவெளிகளுக்கு பாசனம் அளிக்கிறது. இந்த நதி பல நூற்றாண்டுகளாக மனித நாகரிகம், கலாசாரம், வாழ்க்கை, மகிழ்ச்சி மற்றும் வருவாய்க்கான ஒரு முக்கிய ஆதாரமாக இருந்து வருகிறது. சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இன்று வரை சிந்து நதி இந்த பிராந்தியத்தின் வரலாறு மற்றும் பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்கை வகித்துள்ளது. சிலருக்கு இந்த நதி தங்கத்தையே தருகிறது. அவர்களின் வாழ்வாதாரம் இதையே நம்பி இருக்கிறது. ஹம்சடஸ் யூனிவர்சிட்டி சூழல் அறிவியல் துறையின் தலைவர் டாக்டர் ஃபாரிதுல்லா சிந்து நதிக்கரையில் காணப்படும் மண் மற்றும் மணலில் தங்கம் இயற்கையாகவே உள்ளது என்கிறார். பொதுவாக தங்கம் மலைகளில் ஆழத்தில் உள்ள உலோகப் படிவுகளில் வருகிறது. மலைகளில் உள்ள சுரங்கங்களிலிருந்து தங்க இழைகள், கோல்ட் ஸ்ட்ராண்ட்ஸ் மற்றும் சிறிய துகள்கள் பல்வேறு வழிகளில் ஆறுகள் மற்றும் நீரோடைகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. மழைநீர் அல்லது பனிப்பாறைகள் மலைகளிலிருந்து கீழே பாயும் போது அவை சிறிய தங்கத் துகள்களை மலைப்பாறைகள் மற்றும் மண்ணுடன் ஆற்றில் கொண்டு செல்கின்றன என்று அவர் விளக்கினார். நதி பாயும் போது அத்தகைய துகள்கள் அடியில் படிந்து ஆற்றங்கரையின் மணல் மற்றும் மண்ணில் சேர்கின்றன. அதனால்தான் சிந்து நதியின் மணல் மற்றும் மண்ணில் சிறிய தங்கத் துகள்கள் காணப்படுகின்றன என்றும் அவர் கூறினார். ஹைபர் பக்துன்க்வா மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட பிறகு தங்கச் சுரங்கத் தொழிலாளர்கள் கில்கிட் பல்டிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கில்கிட் பல்டிஸ்தான் தங்கம் சலிக்கும் இயந்திரங்கள் அரிதாகவே இருந்ததாக சொல்கிறார் டயமீர் பகுதியைச் சேர்ந்த அப்துல்லா. முன்னதாக அத்தகைய இயந்திரங்கள் பெரும்பாலும் ஹைபர் பக்துன்க்வாவில் உள்ள காபூல் நதிக்கரையிலும் பஞ்சாபில் உள்ள சிந்து நதிக்கரையிலும் அமைந்திருந்தன என்று அவர் கூறுகிறார். ஆனால் அங்குள்ள அதிகாரிகள் கட்டுப்பாடுகளை விதித்தபோது இந்த வேலைகளில் ஈடுபட்டிருந்தவர்கள் கில்கிட் பல்டிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தனர். சமீபத்தில் பஞ்சாபில் இருந்து ஒரு முதலீட்டாளர் என்னை தொடர்பு கொண்டு என் நிலத்தில் இயந்திரங்களை நிறுவ அனுமதித்தால் எனக்கு வாடகை செலுத்துவதாக கூறினார் என்றார் அப்துல்லா. என் நிலத்தை வாடகைக்கு விடுவதற்கு பதிலாக லாபத்தில் நாற்பது சதவிகித பங்குக்கு கூட்டு வைத்துக் கொள்வது மிகவும் லாபகரமானது என்று அறிந்து கொண்டேன் என்றும் அவர் கூறினார். அவரைப் போலவே இப்போது பல உள்ளூர் மக்களும் இயந்திர வேலைகளில் ஈடுபட்டுள்ளனர் என்று கூறுகிறார் அப்துல்லா. அவர்கள் வாடகைக்கு நிலத்தை கொடுத்திருக்கிறார்கள் அல்லது வெளியாட்களுடன் கூட்டு வைத்திருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.